அமலு, என்ன அமலு, வந்து எத்தனை மணி நேரம் ஆகுது, வீட்டுக்கு வராம இங்கே இருக்கிற? அம்மா, நான் இவங்க கூதியெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தேம்மா. சரி, வீட்டுக்கு போவோமா? அம்மா, நான் விளையாண்டுட்டு வரேம்மா. இங்க பாரு, ஊர்ல இருந்து வந்துட்டு இன்னும் வீட்டு பக்கம் கூட வராம இங்க இருக்கிற. உங்க அப்பா வேற புள்ளைய பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. வா, வீட்டுக்கு போவோம். அம்மா, பைய உள்ள இருக்குமா? உள்ள இருக்க, அப்ப எடுத்துட்டு வரியா? போவோமா? அமுதா அவங்கள எங்க? அமுதா, மீனாக்கா, அப்புறமேட்டுக்கு பத்திரக்காளி பத்தி எல்லாமே இங்க இருக்காங்க. ஓ, சரி சரி சரி. இது யாரு புதுசா இருக்கு? அது எங்க அண்ணி. ஓ, உங்க அத்தை பிள்ளையா? அம்மா, பைய மாட்டிக்க, ஏன் கையில தூக்கிட்டு வர? அம்மா, பையில பின்னாடி பிஞ்சு போச்சுமா. ஆமா, நல்லா பிஞ்சு போச்சு. பின்னாடி பக்கம் எல்லாம் மொத்தமா கிழிஞ்சிருக்குமே. ஐயோ, தைக்கவும் முடியாது. எம்மா, எனக்கு புது பேக் வாங்கி தெரியாமா? இப்ப வீட்டுல தானே இருக்க, அப்புறமேட்டுக்கு தானே பள்ளிக்கூடம் போவ, அப்ப வாங்கிக்கலாம், சரியா? இப்ப வீட்டுக்கு போவோம். ஆ, சரிம்மா. சரி, உன் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு வா, போவோம். பாய், நாளைக்கு வாரேன். ம், பாய் அமலு. சரிப்பா, அமுதா வந்தா அவங்களாம் வந்தா சொல்லிரு, கூட்டிட்டு போறேன்னு. ஆ, சரிக்கா, பாய் பாய். 4 பேர் இருந்தோம், இப்போ 3 பேராச்சு. சரி, அப்படியே மாறி மாறி மறுபடியும் விளையாடலாம். ம், சரிக்கா.
சபா, பேனு ஓடி காத்தே வர மாட்டேங்குதுப்பா. சே, மனுஷெல்லாம் எப்படித்தான் பிளைன்ஸ்ல இருக்காங்கன்னே தெரியல. வெக்கையான வெக்கையா இருக்கு. ம் ம் சப்பா, இதுல வேற வேர்த்து வேர்த்து கொட்டுதப்பா. பேனை கழட்டி தூக்கி வீசிருங்க. எதுக்கு தனியா பேனு? காத்தே இல்லாத இடத்துக்கு பேனு வேற. ம் ம் இதுல வேற வேர்வை நாத்தம் வேற. சச்ச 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 சச்ச, ஒருத்தங்கிட்டே நின்னு பேச முடியலப்பா. மங்கூஸ் மண்டை ஓவரா பேசிக்கிட்டு இருக்கானே, ஒரு தாளிப்பு போட வேண்டியதான். என்னையா மங்கூஸ் மண்டை ஓவரா பேசுற? ஆமா, பேன்ல காத்தே வர மாட்டேங்குது, அது எதுக்கு சும்மா ஓடிக்கிட்டு இருக்குது? பேசாட்டுக்கு குச்சை வச்சு சுத்தி விடு, கரண்ட் பில்லாவது மிச்சமாகும். எவாரு ஓவரா சீண்டாத, அப்புறமேட்டுக்கு நடக்கிறதே வேற. ஏன் ஆமை மாதிரி இது நடக்க புரிய? ஏற்கனவே ஆமையை கவுத்து போட்ட மண்டை மாதிரி தான் இருக்குது உன் மண்டை. அப்படி இருக்கும்போது நீ நடக்கவும் செய்வ. இவனை இப்படியே விடக்கூடாது, இவனுக்கு இன்னைக்கு ஒரு சாம்பிராணியை போட்டுற வேண்டித்தான். ஐயா, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சரியா கிடக்கல, வெளியே எங்கிட்டும் போயிட்டு வருவோமா? ஐயோ அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, இந்த வேகாத வெயில்ல வெளியே போனா அவிஞ்சுதான் போகும், அப்புறமேட்டுக்கு வெந்து தான் வருவோம். அப்பா நான் வரலப்பா. ஐயோ அப்படியே வாயா, சும்மா அப்படியே போயிட்டு அப்படியே போயிட்டு அப்படி போயிட்டு வருவோம். நான் வரலப்பா.
அட வாயான்னு சொன்னா இப்படி பண்ண அப்படி வாய போயிட்டு வருவான். ஐயோ கைய விடியா, கம்முனு இரியா. அடிக்கிற வெயில்ல அங்க இங்கெல்லாம் போய் மனுஷன் அலைய முடியாது. ஐயோ வாயா, உன்னை இன்னைக்கு எப்படி குளிர்ச்சி பண்ற பாரு. அப்படியே அபிஷேகம் ஆராதனை பண்ணி உன்னை குளு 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 குளுன்னு வச்சுக்கிறேன். வா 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 வா. ஐயோ நீ அபிஷேகம் பண்ண வேணாம், என்னை ஆராதனையும் பண்ண வேணாம். ஏற்கனவே அவிஞ்சு போய் கிடக்குது, இதுல வேற அபிஷேகம் பண்றான அபிஷேகம். சொல்றத கேளு, உன்னை குளு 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 குளுன்னு வச்சுக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாரு. ஒடியா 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 ஒடியா. வாடி மாப்பிள்ள வா, என் உரைய வா. நீ அப்படி இப்படி பேசுற, வா. இன்னைக்கு உனக்கு வைக்க போற ஆப்புல என்ன கதிக்கு ஆளாக போற பாரு.
அம்மா, அந்த ஐயாவுக்கு ஃபோன் பண்ணேம்மா. இப்ப அம்மா கொஞ்சம் பேச்செல்லாம் கேட்டு நல்லபடியா நடந்துக்கிறாங்கன்னு சொன்னாங்கம்மா.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? நான் இப்பதான் துரையண்ணனுக்கு போன் போட்டேன். அவரு தான் சொன்னாரு, பரவாயில்லப்பா, சின்ன பொண்ணு முதல்ல மாதிரிலாம் இல்ல, இப்ப எல்லாத்தையும் இழுத்து போட்டு பாக்குறா, அம்மா வந்ததுல இருந்து அம்மா உட்கார வச்சு நல்லபடியா பாத்துக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ஒன்றும் நம்புற மாதிரி இல்லையே, என் புள்ளையா மாறிட்டா?
ஆமாம்மா, நான் கூட வீட்டு வேலைக்கு வரேன்னு சொன்னதுக்கு கூட இனிமே அக்காவே எல்லாம் பாத்துக்கிறாளாமா, நீ அங்கே ஏதாவது வேலையை பாத்துக்கப்பா அப்படின்னாங்க.
அவ்வளவுக்கு என் புள்ள மாறிட்டாளா? நான் ஒன்று நினைச்சேன், அங்கே ஒன்று நடக்குதே. சரி, புள்ளைய போய் நேரடியாக பார்க்கறது தான் நல்லது. அதுக்கு முன்னாடி நீ ஒரு தடவை போய் அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணு. அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம்.
ஏம்மா, அப்ப நெசமாவே சின்ன பொண்ணு அக்கா மாறி இருந்தா நல்லது தானம்மா?
மாறி இருந்தா நல்லதுதான், மாறலனா மாற வைக்க வேண்டிதான். ஆமாடா, ஒரு சில பேய்ங்களுக்கு வாயால சொன்னா புரியும், ஒரு சில பேய்ங்களுக்கு உடுக்க அடிச்சா புரியும், ஒரு சில பேய்களுக்கு பெரம்பு எடுத்து வெளுத்தாதான் புரியும். அதுல என் புள்ள எந்த ரகம்னு தெரியலல்ல, ஒரு எட்டு போய் பார்த்தா தான் தெரியும். நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு, அங்கே போய் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணு.
சரிம்மா.
ஆமாம்மா, இன்னைக்கு வந்ததுலேருந்து என் மருமவ என்னை ஒரு வேலை செய்ய விடலை. அத்தை நீங்கள் உட்காருங்க நான் பார்த்துக்கிறேன், அத்தை நீங்கள் உட்காருங்க நான் பார்த்துக்கிறேன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தேன். நான் அப்பயும் சொல்கிறேன், ஏம்மா உனக்கு இதெல்லாம் முடியாது, இழுத்து போட்டு பார்த்துட்டு உடம்பு சரியில்லாமல் நீ படுத்துக்குவம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு. எனக்கு மட்டும்தான் உடம்பு இருக்கா, ஏன் உங்களுக்கெல்லாம் உடம்பே இல்லையே, கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்க்குறாம்மா. எனக்கே அதிசயமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு, நம்ம மருமவளா இப்படின்னு. எப்படியோக்கா உனக்கு நல்லது நடந்த சந்தோஷம் தானே. எங்க வயசுல இருந்து என்ன சின்ன பிள்ளையில இருந்து இப்ப வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்க, இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்க. ஆனாலும் பரவாயில்லக்கா, ஏதோ ஒரு விடுவு காலம் வந்துச்சுல்ல.
ஆமாம்மா, சின்ன வயசுல என் தங்கச்சி நல்லா இருக்கணும்னு சொல்லி காட்டு வேலை குளத்து வேலைன்னு எந்த வேலை கிடைச்சாலும் போய் செய்வேன். ஆனால் அவ ஒரு அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அவளுக்கு தான் வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லிட்டு குடும்பத்தையும் உதறிட்டு போயிட்டா. இந்த அக்காவை மறந்துட்டும் போயிட்டா. அவளுக்கெல்லாம் போய் அப்படி ஓடி ஆடி உழைச்சோம். இது யாரு? நான் பெத்த புள்ள, என் புள்ளைய கட்டிக்கிட்டு வந்த மருமவ. அவங்களுக்கு செஞ்சா என்னம்மா? என்னை பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, அவங்க நாளை பின்ன நல்லா இருக்கட்டும். ஒரே ரத்தத்தில் பிறந்த அவளே தான் வேணான்னு தூக்கி வீசிட்டு இன்னொருத்தன் தான் முக்கியம்ன்ட்டு போனான். இது நம்ம பிள்ளைங்கம்மா. அதனால தான் எதை பற்றியும் நான் யோசிக்கிறது இல்லை அப்பெல்லாம். நானும் கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். உன் தங்கச்சி போட்டா இருக்கா இல்லையா? என் தங்கச்சி போட்டாவா? அது ஏதோ ஒன்னே ஒன்று கிடக்கும், அது எங்கிட்டு கிடக்குன்னு தெரியல. நீயும் தங்கச்சி தங்கச்சின்ற அதையும் பார்ப்போம்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே. ஆடா அதை எதுக்கு அமுதா? அதை பார்த்தாலும் மனசு ரணமாக தான் இருக்குமே தவிர மனசுல இருக்க காயம் என்னைக்கு மாறாது. பழச மறக்கிறது தான் நல்லது. என்ன பண்ணி தொலைகிறது? அந்த ஒரு ஃபோட்டோவாது ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு வச்சிருக்கேன். இல்லைன்னா அதுவும் இல்லாமல் தூக்கி வீசியிருப்பேன். ஏக்கா, என்னைய பொறுத்த வரைக்கும் இப்பெல்லாம் வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணுறதுக்கு பதிலாக காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம் போலக்கா. ஏன்னா நகை விற்கிற விலைக்கு ஒவ்வொன்றும் நம்ம வாங்கி போட முடியல. ஏண்டி அம்மா, இவன் நினச்சி போறவன் நல்லவனா இருந்தா பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கெட்டவனா இருந்தா என்ன பண்றது? நான்லாம் பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன், நகை விற்கிற விலைக்கு என்ன பண்றதுனே தெரியல போங்க. அது சரி, உங்க தங்கச்சியோடைய வீட்டுக்காரு என்ன பண்றாரு இப்ப? அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி. அவங்க வீட்டு விஷயமும் தெரியாது, அவங்கள பத்தியும் தெரியாது. எப்ப எங்களை எல்லாம் விட்டுப்புட்டு போனாலோ அதோட முடிஞ்சதுடி. ஒருவேளை உன் தங்கச்சி இன்னைக்கு வந்து திடீர்னு உன் முன்னாடி நிக்கிறா, வர தங்கச்சியை வான்னு சொல்லுவியா அப்படியே போன்னு சொல்லுவியா? ஏன் இல்ல ஏன்டி இன்னைக்கு காலையில இருந்து என் வாயை புடுங்கணும்னு சொல்லி இப்ப நீ அவளை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்க? அவளே அவ வாழ்க்கை முக்கியம்னு போயிட்டா, சும்மா எதுக்கு அவளை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? இங்க இருக்கிறது நம்ம தான், நம்மளை பத்தி மட்டும் பேசு, அவளை எதுக்கு பேசுற?
ஐயே, ஏன் மனுஷன் வீட்டுல நிம்மதியா ஒரு படம் பார்க்க முடியுதா? பிசாசுங்க பிசாசுங்க பிள்ளைங்களா இதுங்க வெளியே இருந்துக்கிட்டு எதுக்குதான் கத்தி தொலையுதுங்கன்னே தெரியலையே. இந்த பள்ளிக்கூடம் இந்த லீவ் விட்டாலும் விட்டாங்க, இதுங்க தொல்லை தாங்க முடியலப்பா. வாழ் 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 வாழ்னு கத்தியே சலிக்குதுங்க.
இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்குறவ?
நீங்க கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, ஒரு படம் கூட நிம்மதியா பார்க்க முடியல. வெளியே இருந்துட்டு வாழ் வாழ் கத்திக்கிட்டு கிடக்குதுங்க பிசாசுங்க.
ஏ ஒரு பிள்ளைங்களே அண்ட விட மாட்டேங்கிறா. இப்படி இருந்தா இந்த வீடு என்னத்துக்கு தான் ஆகுறதுன்னு தெரியலையே.
ஏய் பிசாசுங்களா, என்ன கத்திக்கிட்டே கிடக்குறீங்க? நொய்ய நொய்ய நொய்யன்னு பிள்ளைங்களா இதுங்க. மனுஷன் வீட்டுல இருக்கிறதா என்ன? இந்த பள்ளிக்கூடத்துல லீவ் விட்டாலும் விட்டாங்க, உங்க ஆட்டம் பெரு ஆட்டமால இருக்குது. ஒழுங்கு மரியாதை அவன் போய் அவன் வீட்டுல விளையாடு. என் வீட்டு வாசல் நின்னுக்கிட்டு இருந்தீங்க, அடி பத்து போடுவேன் பாத்துக்க.
இங்க பாருங்க, இது எல்லாருக்கும் பொது வழிதான். சும்மா அப்படி பேசுனீங்க அப்புறம் எங்க அம்மா கிட்ட சொல்லிடுவேன்.
ஆமா, உங்க அம்மாளுக்கு அப்படியே பெரிய கொம்பு இருக்கு, என்னை முட்டி தூக்கி வீசிடுவா. ஆட்டா மாதிரி புள்ள முளைச்சிருக்குது பாரு.
இங்க பாருங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அப்புறம் நான் எங்க அம்மா கிட்ட சொன்னேன்னா அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
வாயால சொன்னா புரியாது, உனக்குலாம் கையால சொன்னாதான் புரியும்.
என்னடா என்ன திமிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கியா? உன் திமிர் பேச்சு தெனாவட்டெல்லாம் உங்க ஆத்தாவும் உங்க வீட்டுல வச்சுக்கணும். என்கிட்ட என் வீட்டு வாசல்ல வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க ஆஞ்சப்படுவேன். மூஞ்சா பாரு, மூஞ்சா பாரு, கறி கொட்டை உனக்கு இருக்கு இரு. இனிமே எவனாவது என் வீட்டு வாசல் நின்னீங்க தொலைச்சு போடுவேன். போங்கடி எல்லாரும். ஊர்ல கிடக்கிறது எல்லாம் என் வீட்டு வாசல்ல தான் இருக்கு. உங்களுக்கெல்லாம் ஆடுறதுக்கு தான் என் வீட்டை நான் வாசல்ல போட்டு வச்சிருக்கேனா? காரை போட்டு அம்புட்டு நீட்டா வச்சிருந்தேன். இந்த கோடை கிழிச்சு வாசலே நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் முதல்ல சுத்தம் பண்றீங்க. இல்லைன்னு வச்சுக்க மூணு பத்தி அப்படியே அடி வெளுத்து போடுவேன் பாத்துக்க. ஏய் எரும மாடு, ஏய் குட்டி குரங்கு, ஒழுங்கு மரியாதை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு போறேன். இல்லன்னு வச்சுக்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். பிசாசுங்க பிள்ளைங்களா இதுங்க. அவன் வீட்டுல ஒரு இது பண்றது இல்ல. அடுத்த வேணா இழிச்ச வயன் நினப்பு போல இருக்குது. போய் ஆடுங்கடின்னு எல்லாம் இங்க பெத்து இங்க விட்டுட்டாளுங்க. இவளுகளுக்கெல்லாம் அழுவுறதுக்காக நான் பிள்ளையா பிறந்திருக்கேன்.
அரவிந்த் வலிக்குதாடா? யாருடா இது இந்த கிளி கிழிக்குது?
நீ இதுதான் நம்ம லிங்க பெரியப்பா இருக்காருல்ல, அவருடைய வைப்பு.
ஓஹோ, நான் எங்க அம்மா சொன்ன ராட்சசி இதுதானா?
அம்மா, அம்மா.
என் பையன் விழுந்து வாரிட்டான் போலக்க. அழுதுகிட்டு கூப்பிடுறத பாத்தீங்களா? உட்காந்து ஒரு இடத்துல விளையாடுங்கன்னா கேட்க மாட்டான். இப்படியே தான் ஆடவும் ஓடவும் பிள்ளைங்க இருந்தா விளையாட வேண்டியது. அதுக்கப்புறம் என்னை தள்ளி விட்டுட்டான் வச்சுட்டான்னு சொல்ல வேண்டியது. இதுக்கு தான் இவனை வெளியே விடாம வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி பூட்டி நான் பொத்தி வைக்கிறது. இருங்க போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன். ஒரு இடத்துல உட்காந்து விளையாடுங்க. அந்த கேரம் போர்டு கேட்டேன்னு எடுத்து வச்சேன்ல, அதை விட்டுவிட்டு ஆடிக்கிட்டு கீழே விழுந்துட்டு வாரிக்கிட்டு இப்ப அழுதுகிட்டு உட்காந்துட்டு இருக்கியே நீ. சொன்ன ஒரு பேச்சு கேக்குறியா நீ?
அம்மா, நான் கீழெல்லாம் விழலம்மா.
என்ன இது? இந்த இடத்துல என்னமோ புடிச்சு கிள்ளுன மாதிரி இருக்கு. என்னடா? இந்தா ஏத்த வீட்ல இருக்கல ராட்சசி, அதுதான் நாங்க விளையாண்டுகிட்டு இருந்தோம் அமைதியா, வந்து இவனை கிள்ளிருச்சு, எல்லாத்தையும் திட்டுனுச்சு பிசாசுங்கன்னு. யார் அந்த தங்கமா?
ஆமாம்மா, நாங்க பாட்டுக்கு அமைதியா தான் விளையாண்டுகிட்டு இருந்தோம். அவங்க பாட்டுக்கு உள்ள இருந்து வந்து வாழ் வாழ்னு கத்தி அடிக்கிறாங்கம்மா.
மாட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிச்ச கதைய நான் பாட்டுக்கு என் புள்ளைய நான் வீட்டுல கூட ஒரு அடிக்காம சொல்லாம புள்ளைய வளர்த்த ஊர்ல இருக்கிற இவளை அடிக்கணும்னு தான் நான் என்ன புள்ள பத்தி விட்டுருக்கேனா? இன்னைக்கு இவளை உண்டுல நாக்குறேன். ஏய் முண்டாசு மாட்டே, வெளியே வாடி. மீனா, வெளியே ஏதோ சத்தமா கிடக்கு மீனா, வா என்னன்னு போய் பாப்போம்.
அந்த பையன் அப்படியே பெல்ட் அடிச்சு கீழே விழுந்தான் பாருங்கப்பா. ஐயோ, கொஞ்ச நேரத்தில் எனக்கு உயிரே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் அப்படி பார்த்தோனையும் பக்கத்துல யாரும் இல்லை. ஐயோ ஏதோ ஆயிப்போச்சு போல இருக்குன்னு வேகமாக ஓடி போய் பார்த்தா பைக்கு தனியாக கிடக்கு, இந்த பையன் தனியாக கிடக்குறான். கொஞ்சம் இருந்து கல் ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
காலத்து பயல்களுக்கு பொறுப்பே இல்லம்மா.
அதான் இன்னைக்கு ஸ்பாட் அவுட்டு தான்.
எங்கேயாவது வண்டியை எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடி முதல்ல வண்டியில எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். தலையில ஒரு ஹெல்மெட்டை மாட்டணும். நம்மளும் பல வாட்டி சொன்னாலும் போலீஸ்காரங்க சொன்னாலும் எங்க கேக்குறானுங்க? கொஞ்சம் இருந்தா என்ன ஆகுறது?
அதான்ப்பா, ஐயோ எனக்கு கொலையே நடுங்கி போச்சு கொஞ்ச நேரத்துல.
அப்புறம் என்ன ஆச்சு?
அப்புறம் அந்த பையன் பாட்டுக்கு போயிட்டான்ப்பா.
ஷோ சாமி, ஒண்ணு கிடக்க ஒன்னா இருந்தா என்ன பண்றது?
அது அவங்கள பெத்தவங்கள பாத்துப்பாங்க. நீங்க ஒண்ணும் அந்த இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம்.
ஏய், என்ன தடி பேசிக்கிட்டு இருந்தோம் நாங்க? இப்ப வந்துட்டா அப்பதான்.
யாரையாவது பயலுகளை பத்தி பேசினாலே எனக்கு மண்டைக்கு தான் ஏறிக்கிட்டு வருது. அவனும் அவன் மூஞ்சும் அந்த குறுந்தாடியும்.
யார பார்த்தாலும் தப்பா நினைச்சுக்காத.
ஆமா ஆமா, தப்பா நினைச்சுக்காத. அவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. பிள்ளைங்க கிட்ட வலிஞ்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கான்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதும்மா.
எனக்கு தெரியாதா? நான்லாம் உன் வயசை கடந்து தான் வந்தேன். எனக்கா தெரியாது? கம்முனு இரு.
நண்டி அம்மா, மறுபடியும் உங்க அம்மா முருங்கை மரம் ஏறிடுவா. அப்புறம் அவளை உச்சாணி கொம்புல இருந்து தூக்கிட்டு வர்றது பெரும் கஷ்டம்.
சிங்க மாதிரி இருந்தீங்களே சம்மந்தி, இப்படி ஆகி போச்சுங்களே உங்களுக்கு. உங்களுக்கா போய் இப்படி ஆகணும்?
என்ன பண்ணி தொலைகிறது? வீட்டுக்கு வந்த மவராசி சரியில்லைன்னா அப்புறம் இப்படித்தானே நடக்கும். இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட நான் கீழே விழுந்து வாரி ஒரு நாள் படுத்த படுக்கையா இருந்தது கிடையாது. என் தலையெழுத்த என்னவோ, பாக்குறவங்கள அதை வந்து சொல்லிட்டு போறாங்க. வீட்டுக்கு வந்த புள்ள நேரம் சரியில்லையோ என்னவோன்னு.
ஏன் சம்மந்தி இப்படி சொல்றீங்க?
இல்லைங்க, வந்தவங்க சொன்னாங்க. நான் என்ன வேணும்னு சொல்லணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? இல்ல நான் வேணும்னு சொல்லி உங்களை கஷ்டப்படுத்தணும்னு ஏதாவது ஒன்று இருக்கா? ஏன் உங்க பொண்ணு இங்கே தானே இருந்தா? கேளுங்க. வீட்டுக்கு வந்த மவராசி நேரம் சரியில்லையோ என்னவோ தெரியல, உங்களுக்கு இப்படி ஆகி போச்சே மதினி அப்படின்னு சொல்லி வந்த அத்தாச்சிகளா அழு அழுன்னு அழுதாக.
பாவம், இந்த கிழவியை வீட்டில் வச்சு பார்த்துட்டு இருந்தா ஓவரால திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா.
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனவங்களுக்கு எல்லாம் குழந்தை இருக்கு. இவங்களுக்கு குழந்தையும் இல்லை, ஒன்றும் இல்லை. பார்க்குறவங்க எல்லாம் நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுறாங்க. இன்னும் குழந்தை பிறக்கல, ஒன்றும் பிறக்கல, எதுவும் குறை ஏதோ இருக்கா, இப்படியாப்பட்ட புள்ளைய கட்டிக்கிட்டு வந்துட்டீங்களேன்னு பேசுறாங்க. என்னத்த பண்றது, வாம்பிட்டு வரதட்சணை போட்டீங்கன்னு சொல்லி நானும் வாய முடிக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டேன். கடைசியில் இப்படி நடக்கணும் நான் என்ன கனவா கண்டேன்?
எம்மாடி, சம்மந்தி அம்மாவுக்கு நல்லா வாய்க்கு ருசியாக சமைச்சு கொடுத்தியாமா? ஆ நல்லா நம்ம சமைச்சு கொடுக்குறேன். சரி, நல்ல எலும்பு எதுவும் மாப்பிள்ளைய வாங்கிட்டு வர சொல்லு. வாங்கிட்டு வந்து சம்மந்தி அம்மாவுக்கு நல்ல நாட்டுக்கோழியோ இல்லை நல்ல எலும்போ வச்சு சூப்பு வச்சு கொடுப்போம். நல்லா உடம்புக்கு தேரமா தேரும். அம்மா, அதெல்லாம் கவிச்சி கண்ணுல கூட காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதை வாங்கிட்டு வந்து சமைக்கிறேன். என்னம்மா பேசுற? சம்மந்தி அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க கஞ்சியை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நான் போய் கவிச்சியை சாப்பிட்டுக்கிட்டா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். திங்காமையா கிடக்குது, நம்ம வீட்டில் இல்லாமையா இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு. ஏம்மா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஆக்கி போடலைன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன் மாப்பிள்ளை என்ன பிடிச்சி திட்டுவாரு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. ஊறுறது வேணுமா, தாவுறது வேணுமா, நடக்கிறது வேணுமா, எதுனாலும் சொல்லு, வாங்கிட்டு வந்து ஆக்கி போடுறேன்.
அதான் சொல்றாங்கல்ல, வாங்கி சாப்பிடுங்க. உடம்பு சரியில்லாதவ எப்படி போனா என்ன, உடம்ப தேத்துறது எனக்கா இல்ல வீட்டுக்கு வரவங்களுக்கான்னு தெரியல.
நீ பேசுற பேச்செல்லாம் பார்த்தா உனக்கு உடம்பு நல்லா இருக்க மாதிரி தானே தோணுது. இரு இரு, கண்டுபிடிக்கிறேன். உன்னை கண்டுபிடிச்சி முச்சந்தையில நிற்க வச்சு உன் மூஞ்சில எல்லாம் கரும்புலி செம்புலி குத்தல என் பேரு ஜானகி இல்லடி. அம்மாவே இத்தனை மாசம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கு. வந்தவங்க முன்னாடி எம்புட்டெல்லாம் பேசுற, அவங்க மனசு எம்புட்டு கஷ்டப்படும். உனக்கு இருக்குடி இனிமே.
மலையாள பகவதி, மலையாள பகவதி, செக்கம்மா வாக்கு உன் வீடு தேடி வந்து இருக்கு.
என்ன வெளியே ஏதோ சத்தம் கேக்குது, யாரோ வந்திருக்காங்களா? யாரு? ஏதோ சாமி பாட்டி மாதிரி இருக்காங்களே. சரி, அம்மா இப்படி எதுவும் வந்தாங்கன்னா அரிசி கொடுப்பாங்க, எடுத்துட்டு போய் கொடுப்போம்.
உன் வீட்டு மன்னவன் கஷ்டப்பட்ட காலம் முடிய போகுது. காசு மேல காசு வந்து கொட்ட போகுது.
காசு மேல காசு வந்து கொட்ட போதா? ஏற்கனவே கடனை வாங்கின காசுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும். இதுல காசு மேல வந்து காசு கொட்ட போதா? <laughs> ஒரு படி அரிசிக்கு என்னென்ன பொய்யெல்லாம் சொல்றாங்க பாரு. <laughs>
என் வாக்கு பொய்யானாலும் இந்த ஜக்கம்மா வாக்கு பொய்யாகாதுமா.
ஆத்தி, காதுல விழுந்துருச்சோ.
எப்ப இந்த வீட்டுக்கு ஊரு கண்ணு பட அளவுக்கு வாக்கப்பட்டு வந்தியோ உன் மன்னவன் கஷ்டம் படிப்படியா குறைஞ்சி இப்போ இந்த நிலையில வந்து நிக்கிறம்மா. இன்னமும் ஊரு கண்ணு எல்லாம் மொத்தமும் உன் வீட்டு மேலையும் உன் புருஷன் மேலையும் உன் மேலையும் தான் இருக்கு. கண் திருஷ்டிய போக்கிக்க, கஷ்டத்தை நீக்கிக்க.
உங்களை பத்தியெல்லாம் தெரியாதா? இப்படிதான் கண் திருஷ்டி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னுவீங்க. அப்புறம் அதுக்கு 100 கொடு 200 கொடுன்னுவீங்க. கொடுத்ததுக்கப்புறம் அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன்னு சொல்லி 1000 500ன்னு பிடிங்கிட்டு போவீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆத்தா, இப்ப நான் சொல்றதையும் நீ நம்பல, அப்படிதானே ஆத்தா?
இல்லைங்க.
ஆத்தா, உன் மனசுல நினைக்கிறது உன் முகத்துல தெரியுதா ஆத்தா? நான் சொன்னதை நீ நம்பலன்னு. ஆனா நான் சொன்னதை நம்ப வேணாம். எண்ணி ரெண்டே ரெண்டு நாள், ரெண்டு நாளையில உன் வீட்டுல ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கும். அந்த நிகழ்ச்சி நடக்கிற நேரம் உன் மன்னவனை விட்டு போன சொத்து சுகம் உன் வீடை வந்து தேடி சேரும்.
ஏங்க உங்களுக்கே அடுக்க வேணாமா? நாங்களே வீடு வாசம் இல்லாம இப்படி காட்டுல வந்து குடிசை போட்டுட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் சொன்னா எப்படி?
இந்த ஜக்கம்மா வாக்கம்மா நான் எத்தனையோ பேர் வீட்டுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஊரார் எல்லாத்துக்கும் தெரியும். அது ஒரு நாளும் பொய்க்காகாதுமா, பொய்க்காது.
சொன்னது நடந்தா சந்தோஷம்தான், நடக்கலைன்னா என்ன பண்றது?
மாடி, நான் சொன்னது எண்ணி 2 நாள்ல நடந்துருச்சுன்னா? நடந்துருச்சுன்னா?
நடந்தா இங்க என்ன பண்றது?
எனக்கு 10 ரூபா நீ செலவு பண்ண வேணாமா? இந்த ஊர் எல்லையில இருக்க மாரியம்மனுக்கு 100 ரூபாய்க்கு எண்ணெயை வாங்கி கொடுத்துறம்மா. நீ எனக்கு 10 ரூபா கூட செலவு பண்ண வேணாம்.
சாமிக்கெல்லாம் செய்ய தானே செய்யறோம், செய்யாமையே இருக்கோம். நடந்துச்சுன்னா செஞ்சிடறோம்.
நடந்துச்சுன்னா இல்ல, நம்பிக்கை வையி. 2 நாள், 2 நாளையில உன் வாழ்க்கையே மாறப்போகுது.
அது வர நேரம் எண்ணி 21வது மாசம் நீ புது வீடு வாங்கி அந்த வீட்டு மனையில கிரகப்பிரவேசம் பண்ணுவ. இது இந்த அம்மனோட வாக்கம்மா, இந்த அம்மனோட வாக்கு. ஏமா நீங்க வேற, வீட்டுல வாங்கி போட்டிருக்க பேனுக்கே காசு கட்ட முடியலம்மா. இதுல நீங்க வேற நான் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ண போறேன். ஏமா நீங்க வேற வந்தீங்கல்ல, இந்தாங்க அரிசிக்கு தானே வந்தீங்க, வாங்கிட்டு போங்க. நம்பிக்கை இல்லாம கொடுக்கற எந்த பொருளும் எனக்கு வேண்டாமா. ஆனா நான் சொன்னது நடந்தே தீரும். அப்படி எது நடந்தா இந்த ஊர் எல்லை அம்மனுக்கு நீ செய்ய வேண்டியதை செய். நான் வாரேன். ஐயோ இந்தாங்க, இதை வாங்கிட்டு போங்க. வேண்டாமா, நம்பிக்கை இல்லாம கொடுக்கற எந்த பொருளையும் என் அம்மை ஏத்துக்க மாட்டான். நீயே வச்சு சந்தோஷமா இரு.
ஐயோ, கொடுத்தது கூட வேணான்னு சொல்லிட்டு போறாங்களே. ஐயோ, மனசு கஷ்டப்பட்டிருப்பாங்களோ, இதை கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டேனா? நான் என்ன பண்றது, இம்பிட்டு கஷ்டத்துல இருக்கோம். இவங்க சொல்ற மாதிரி சொந்த வீடு நிலபுலனா எல்லாம் கிடைக்கவா போகுது? இவங்க பெரியம்மா என்ன மாறவா போறாங்க? அதனால அப்படி சொன்னேன். பாப்போம், 2 நாள் தானே, பார்த்தா தெரிஞ்சிட போகுது உண்மையா இல்லை போலியான்னு.